நம்ம இப்போ ஒரு சிறப்பான இறை பணி நடக்கிற இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதே பெரிய மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, ஒரு கோவிலை கட்டி எழுப்பணும் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய பிராப்தம், அது இறைவன் கொடுத்த வாய்ப்பு. அப்படியான ஒரு நிகழ்வு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கான அழைப்பிதழ் என்கிட்ட இருக்கு. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் வட்டம் லட்சுமியாபுரம் 7வது தெரு கீழ்ப்பகுதி ஶ்ரீ குபேர விநாயகர் திருக்கோவில் ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக அழைப்பிதழ் அப்படின்னு இது நம்ம எல்லா கும்பாபிஷேக விழாவிலையும் பார்த்துருப்போம். இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு அழகான தமிழ் சொல் இருக்கு. என்ன அப்படின்னா குடமுழுக்கு விழா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேற்கொண்டு இந்த வார்த்தைகள்லாம் நம்ம எல்லா அழைப்புதலையும் பார்த்துருப்போம். ஆனால் இதற்கான அர்த்தம் நமக்கு தெரியாது. இதுல ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அப்படிங்கிற அந்த ரெண்டு சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னா, ஒரு கோவிலை புதுசா எழுப்பணும் அப்படிங்கிறதோ அல்லது ஏற்கனவே இருந்த கோவிலை புதுமைப்படுத்தணும் அப்படிங்கிறதோ தான் அதோட அர்த்தம். அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அஷ்டம் அப்படின்னா 8ன்னு அர்த்தமா, பந்தனம் என்றால் கட்டுதல்னு அர்த்தமா. இந்த அஷ்டபந்தனம் அப்படிங்கிறது என்னன்னா 8 பொருட்களை சேர்த்து கட்டுதல் அப்படிங்கிறது அந்த சொல்லோட பொருள்லாம். அந்த 8 பொருட்கள் என்னலாம் அப்படின்னா, கொம்பரக்கு, சுக்கான் தூள், செம்பஞ்சு, கற்காவி, தேன்மெழுகு, எருமை எண்ணெய், குங்கிலியம், சாதிலிங்கம் அப்படிங்கிற இந்த 8 பொருளோட கூட்டுக்கலவையை கொண்டு அந்த தெய்வத்தோட சிற்பத்தை அந்த பீடத்தின் மேல நிலைநிறுத்தி வைப்பாங்களாம். அதைத்தான் அந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி ஒரு இறைபணி இங்க நடந்திருக்கு. இறைவனோட ஆணையின் பேர்ல அவரோட அனுமதியோட இந்த கும்பாபிஷேக விழா தொடங்கி இருக்கு அப்படிங்கிறதோட அடையாளமா இன்றைக்கு கால்நாட்டோட இந்த விழா தொடங்கி இருக்கு. நிகழும் மங்களகரமான 1201ஆம் ஆண்டு விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி 1/12/2025 திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் ஏகாதசி திதியும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை மணி 9:15க்கு மேல் 10:15க்குள் ஶ்ரீ குபேர விநாயகர் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அது சமயம் அனைவரும் அலை கடலென திரண்டு வந்து இந்த புண்ணிய நிகழ்வில் கலந்து கொண்டு ஸ்ரீ குபேர விநாயகர் திருவருளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். எல்லாரும் வாங்க கும்பாபிஷேக விழாவுக்கு. அனைவரும் வருக, ஆனைமுகன் அருள் பெறுக.